தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
கும்ப லக்னம். கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம். எந்த கல், எந்த கிரகத்தின் கல்லை அணிந்து கொண்டால் எங்களுக்கு வாழ்க்கையில வெற்றி பெறலாம், தொழிலில் வெற்றி பெறலாம், உத்தியோகத்தில் வெற்றி பெறலாம், வியாபாரத்தில் வெற்றி பெறலாம், அதே சமயம் நடிப்பு துறையில வெற்றி பெறலாம் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களாக இருந்தால் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன், புதன், சனி. சுக்கிரன், புதன், சனி. சந்திரன், செவ்வாய், குரு வந்து உங்களுக்கு கெடுபலனை தரக்கூடிய கிரகம் சந்திரன், செவ்வாய், குரு. அதே சமயம் இந்த சந்திரன், செவ்வாய், குரு தான் மாரகத்தையும் தரக்கூடிய கிரகங்கள். ஒரு மனுஷனுக்கு உயிர் போகிறதுங்கிறது ஒரு ஸ்டேஜ் வரும்ல, அந்த லக்னம், அந்த தசாபுக்தி பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், குரு ஆகிய கிரகங்களின் தசாபுக்தியில தான் உங்களுக்கு உயிர் போகக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். இதை வச்சே உங்களுடைய லைஃப் எத்தனை லைஃப் எத்தனை நாள் வாழ்வேன் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். உங்களுக்கு தசாபுக்தி பார்த்து சந்திர தசை, சுக்க குரு தசை, செவ்வாய் தசை வந்ததுன்னா அதில் சந்திரன், செவ்வாய், குரு புக்தி வரும்பொழுது உங்களுக்கு வந்து உயிர் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுடைய லைஃப் ஸ்பேனை வந்து நம்ம இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். அதே சமயம் உங்களுக்கு கெடுபலனை தரக்கூடிய, பாதகத்தை தரக்கூடிய கிரகங்கள்னா சுக்கிரன் மட்டும்தான். பாதகாதிபதி சுக்கிரன், ஒன்பதாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி சுக்கிரன். ஆனால் அதே ஒன்பதாம் வீட்டு அதிபதி தான் உங்களுக்கு சப்போர்ட்டிவ் கேரக்டர். உங்களை காப்பாற்றுறதும் இந்த சுக்கிரன் தான். எப்படி அம்பாள் உங்களை தண்டிக்கவும் செய்து உங்களுக்கு காப்பாற்றவும் செய்வாளோ அது மாதிரி சுக்கிரன் உங்களுக்கு தண்டிக்கவும் செய்வார், காப்பாற்றவும் செய்வார். குறிப்பாக உங்கள் கூட இருக்கிற பார்ட்னர்ஸ் உங்களுக்கு தொல்லை கொடுப்பாங்க பாருங்க. சில பார்ட்னர்ஸ், இவன் இருந்தால் நச நசன் பண்ணிட்டு இருக்கான்டா, இவனை எப்படியாவது விலக்கி வைக்கணும். ஆனால் அந்த ஆளை விளக்கியே வைக்க முடியாது, உங்கள் கூடவே பெண்ணி பிணைஞ்சிருப்பார். அந்த நபர் உங்களுக்கு சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் தான் பிறந்திருப்பார். பரணி, பூரம், பூராடம் அல்லது ரிஷபம் அல்லது துலாம் லக்னத்தில் துலா ராசியில் பிறந்தவங்களாக தான் இந்த உங்களுடைய பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய நபர்கள் இருப்பார்கள். ஆனால் அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு யோகாதிபதியும் கூட. ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் பத்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் தான் யோகாதிபதி. அதனால இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் இடதுகை விரலில், இடதுகை மோதிர விரலில் தங்கத்தில் சுக்கிரனுக்கு உண்டான வைரத்தை வைத்து மோதிரமாக செய்து அணிந்து கொள்ளலாம். அது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்தும் உங்களுடைய உடல் எடையை பொறுத்தும் அதனுடைய வெயிட் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்கள் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது அறுபது கிலோவில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அஞ்சு சென்ட் ஆறு சென்ட் போதும். இல்லை நான் வந்து நூறு கிலோ நூற்றி பத்து கிலோ இருக்கேன் அப்படின்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்துலேருந்து இருபது சென்ட் அந்த மாதிரி ஜாஸ்தி போகும். சில பேர்த்துக்கு ஒரு கேரட் கூட ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பவழ மோதிரம் அணிவது மேன்மையை ஏற்படுத்தும். பவழத்தை தங்கத்தில் மோதிரமாக கட்டி ஓப்பன் கட்டடமாக கட்டணும். அடியில் வந்து அந்த மோதிரக்கு அடியில் கேப் இருக்கணும். அந்த பவழத்தினுடைய அடிபாகம் உங்கள் கையில் படணும். நீங்கள் பவழ மாலையாக போடக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டால் பவழம் பவழ மாலையாக போ பவழ மாலையாக போட்டிங்கன்னா உங்களுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு அந்த பவழம் காரணமாக இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு நம்பிக்கையற்ற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் சன்னியாசிகள் இந்த பவழ மாலையை அணிஞ்சுக்கிறதுக்கு தப்பே கிடையாது. குடும்பத்தில் இருக்கிறவங்க பவழ மாலை தவிர்த்து பவழத்தை வந்து பெண்களாக இருந்தால் தாலியில் கோத்துக்கிறதோ, ஆண்களாக இருந்தால் கையில் மோதிரமாக போட்டுக்கிறதோ தப்பு கிடையாது. ஆனால் பவழ மாலையே போட்டுக்கிட்டிங்கன்னா அது பிரச்சனையை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுக்குண்டான வைரக்கல்லும் செவ்வாய்க்குண்டான பவழ மாலையும் உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். பவழ மோதிரமும் அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாமல் இருப்பவர்கள், கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்குண்டான பவழ மோதிரத்தை வெள்ளியில் செஞ்சு முதல்ல போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைத்து உங்களுடைய பணபலம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறமா தங்கத்தில் செஞ்சு வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்ளலாம். சப்போஸ் நான் வெள்ளியில் போட்டுக்கிறேன் சார், ஆனால் எனக்கு வந்து வைர மோதிரம் போடுற அளவுக்கு வசதி இல்லைன்னா முதல்ல வெள்ளியில் போடுங்க. அதுக்கப்புறமா வசதி வாய்ப்பு வந்ததுக்கப்புறம் வைர மோதிரத்தை அணிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. அது உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக வேலை இல்லாதவர்களுக்கு இந்த பவழ மோதிரம் அணிவது, கும்பலக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பவழ மோதிரம் அணிவது தொழில் விருத்திக்கும் உத்தியோக மேன்மைக்கும் உத்தியோக பிராப்திக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிய வேண்டும், அதிர்ஷ்டக்கல் அறிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண் மூலமாக உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர். உங்கள் பேர் சொல்லும்போது அப்பாவோட இனிஷியலையும் சேர்த்து சொல்லணும். உங்கள் பேர், அப்பா பேர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைவதற்கு அடியேனின் உதவியை நாடக்கூடிய வகையில் இருக்கலாம். உங்களுக்கு இந்த கன்சல்டேஷன் கொடுக்கறது வந்து ஃப்ரீ கிடையாதுங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதுக்கு ஒரு சின்ன அமௌண்ட் சார்ஜ் உண்டு. அதை செலுத்திவிட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை ஆடியோ மூலமாக பெற்றுக்கொள்ளலாம்.